Welcome to my channel. Please subscribe. NSP portal மூலமாக ரெனிவல் 2023 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான documents bonafide certificate, Aadhaar card, income certificate கட்டாயமாக வேலிடிட்டி இருக்கணும். அதோட வந்து ப்ரீவியஸ் இயர் மார்க் பர்சன்டேஜ், நம்ம செகண்ட் இயர் யூஜியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் செம்முடைய மார்க் பர்சன்டேஜ் இருக்கணும். தேர்ட் யூஜியாக இருக்கிறவங்களுக்கு தேர்ட் அண்ட் ஃபோர்த் செம்முடைய மார்க்கு, செகண்ட் பிஜியாக இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் செம்முடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க். இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். போனஃபைட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா NSP portal மூலமாக டவுன்லோட் பண்ணியிருக்கதா இருக்கணும். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இப்போ சொல்லிடுறேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா scholarship.gov.in அப்படிங்கிற போர்ட்டலில் போகிறோம். 31/12 வரை நமக்கு டைம் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணலாம். scholarship.gov.inங்கிற வெப்சைட்டில் போனோம்னா நமக்கு இது மாதிரி தான் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதை கீழே பார்த்தீங்கன்னா ரெனிவல் அப்ளிகேஷன், இந்த ரெனிவல் அப்ளிகேஷன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரு டிஸ்பிளே ஆகும் ஒரு விண்டோ. இதில் நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்தக்கூடிய அதே ஐடி பாஸ்வேர்டு தான் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் eKYC OTP அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் புதுசாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் உங்களுடைய Aadhaar card mobile number link பண்ண ஆதார் கார்டாக இருக்கணும். அது உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணால் தான் நம்ம அடுத்து அப்ளையே பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எந்த ஆப்ஷன் அப்ளை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்காது. ஸோ ஓடிபி வந்தோடனே ஓடிபி கொடுத்தோன்னே உங்களுடைய பர்டிகுலர்ஸ் காமிக்கும். அந்த பர்டிகுலர்ஸ் ஓகேன்னு சொன்ன பிறகு தான் அப்ளை ஃபார் ரெனிவல்னு வரும். அது கொடுத்த உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய HOI head of இன்ஸ்டியூஷனில் சைன் வாங்கிக்கோங்க. சைன் வாங்கிட்டு இதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி முடித்த உடனே நமக்கு நம்மளுடைய ஆனுவல் ஃபேமிலி இன்கம்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நம்மளுடைய இன்கம்மை கொடுத்துக்கிற வேண்டியதான். என்றைக்கு கிளாஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது, இதில் ப்ரீவியஸ் கிளாஸுடைய பர்சன்டேஜ் இருக்குது. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயம் இதை ஃபுல்லாகவே நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறோம்னா பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆப்ஷன் கேட்குது பாருங்கள். Once application will be submitted, change பண்ண முடியாது. ஸோ நம்ம எல்லாமே ஒன்ஸ் அகைன் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதுக்கப்புறம் நம்ம இப்போ பிரிண்ட் ஆப்ஷன் தான் நமக்கு வரும். பிரிண்ட்டு நமக்கு அப்ளிகேஷனை நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட்டை எடுத்துகிட்டு அந்த அப்ளிகேஷனை வந்து கம்பல்சரி இதை பிரிண்ட் அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு லெஃப்ட் சைடில் கீழே வந்து சிக்னேச்சர் ஆஃப் கேண்டிடேட்டில் சைன் பண்ணிவிட்டு உங்கள் ஹெச்ஓடிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நம்ம இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி சப்மிட் பண்ணணும். இப்போ application form, bonafide certificate, Aadhaar கார்டுடைய xerox, income சர்டிஃபிகேட்டுடைய xerox, previous mark ஸ்டேட்மெண்ட்டுடைய xerox, bank passbook, இது மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கட்டாயமாக உங்களுடைய ஸ்காலர்ஷிப் செக்ஷனில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாமல் சப்மிட் ஆகும்.